ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யாத்திராகமம் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள். அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுக்களின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் தம்முடைய ஜனங்களை வழிநடத்துகிறதான நேரத்திலே அவர்கள் நடுவில் கர்த்தர் வாசம் பண்ணுவதற்காக ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்கும்படிக்கு மோசேயிடம் கர்த்தர் சொல்லுகிறார். அந்த பரிசுத்த ஸ்தலமாகிய ஆசரிப்பு கூடாரம் சீனாய் மலையிலே அவர் மோசேக்கு காண்பித்த மாதிரியின்படி செய்யும்படிக்கு அவர் கட்டளையிட்டார். அந்த மாதிரியின்படியே அவைகளை செய்ய எச்சரிக்கையாக இரு என்று எச்சரிக்கவும் செய்தார். மோசே ஆசரிப்பு கூடாரத்தின் அளவு, அதனுடைய சகல விதமான காரியங்களும் எப்படி இருக்க வேண்டும், அதற்குள்ளாக காணப்படுகிற பொருட்களும் எப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் அவருக்கு கற்றுக் கொடுத்த மாதிரியின்படியே அவர் அப்படியே செய்தார் என்று பார்க்கிறோம். அப்படி செய்து பிரதிஷ்டை செய்த அந்த நேரத்தில் கர்த்தருடைய அந்த மகிமையின் பிரசன்னமானது ஆசரிப்பு கூடாரத்தை முற்றிலுமாக நிறைத்தது. கர்த்தர் அவர்கள் நடுவில் வாசம் பண்ணினார். பகலில் மேக ஸ்தம்பமாகவும் இரவில் அக்னி ஸ்தம்பமாகவும் அவர்களுக்கு முன் சென்றார். அவர்கள் பாளையம் இறங்கின இடத்தில் எல்லாம் அவர்களோடு கூட கர்த்தர் தங்கியிருந்தார். ஒரு எதிரிகளும் அவர்களுக்கு முன்பாக நிற்க முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் அவர்கள் தேவைகளை சந்திக்கிறவராக காணப்பட்டார். அவர்கள் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. அவர்கள் வஸ்திரம் பழையதாய் போனதும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் கால்களும் வீங்கவும் இல்லை, பாதரட்சிகள் பழையதாய் போகவும் இல்லை. கர்த்தர் ஒருவரே அவர்களை வழி நடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட வேதம் காட்டுகிற பரிசுத்த வேதாகமும் நமக்கு கற்றுக் கொடுக்கிற மாதிரியின்படி நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். ஒவ்வொருத்தருடைய குடும்ப வாழ்க்கையானாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையானாலும் சரி, அல்லது வேற எந்த காரியமாக காணப்பட்டாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் தம்முடைய வார்த்தையிலுமாய் கற்றுக் கொடுக்கிற மாதிரியின்படி காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை வாஞ்சிக்கிறார். நீங்கள் அப்படிப்பட்ட மாதிரியின்படி உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்புகிறதான பொழுது தேவ மகிமையானது உங்களையும் உங்கள் குடும்ப வாழ்க்கையும் அது மூடும்.
கர்த்தர் உங்களுக்குள் வாசம் பண்ணுவார். அவர் உங்களோடு கூட காணப்பட்ட எல்லா நன்மைகளும் கிருபைகளும் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து கடந்து வரும். அவர் சிறகின் கீழ் இருக்கிறதான அந்த ஆரோக்கியம் உங்களை மூடும். பாடுகளும் பிரச்சனைகளும் வருகிறதான பொழுது அதற்கு மேலாக நீங்கள் காணப்படுவீர்கள். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்கள் தலையை உயர்த்துவார். அதுபோல எல்லா சபைகளானாலும் சரி, பரலோகத்தினுடைய அந்த மாதிரியின்படியும் ஒவ்வொரு ஆராதனைகளும் அந்த பரலோக சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்ததாகவும் காணப்படுகிறதான பொழுது தேவ மகிமையானது சபையை முற்றிலுமாக நிறையும். சபையை முழுவதுமாக முற்றிலுமாக நிறைக்கும். கர்த்தர் சபை நடுவில் உலாவுகிற தேவனாய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற மாதிரியின்படி நாம் செய்தோமானால் நம்முடைய வாழ்க்கையில சகல விதமான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம். மோசே கர்த்தர் சொன்னபடி செய்த பொழுது தெய்வ மகிமையானது அங்கே இறங்கினது. அங்கே தெய்வ பிரசன்னத்தை அவர்கள் உணர்ந்தார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பிரசன்னத்தின் மூலமாய் தேவனுடைய அந்த வல்லமையின் மூலமாய் நடத்தப்பட வேண்டுமானால் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற மாதிரிபடி செய்வதற்கு நம்மை தெய்வ சமூகத்திலே அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நீர் உம்முடைய வார்த்தைகளை தந்திருக்கிறீர், உம்முடைய பிரமாணங்களை தந்திருக்கிறீர், உம்முடைய சட்டத்திட்டங்களை தந்திருக்கிறீர். அவைகளை நான் கை கொள்வதற்கு எனக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தாங்கப்பா என்று சொல்லி யார் உங்களை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறீர்களோ, நீங்கள் அதன்படி செய்வதற்கு உங்களை தெய்வ சமூகத்தில் நீங்கள் கீழ்ப்படிவீர்களானால் கர்த்தருடைய பிரசனம் உங்களை முற்றிலுமாக மூடும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் சபை வாழ்க்கையும் கர்த்தருடைய பிரசனம் உங்களை வழிநடத்தும். தெய்வ சமூகத்தில் அர்ப்பணியுங்கள். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, நாங்கள் உம்முடைய எங்க நீர் எங்களுக்கு கற்பித்துக் கொடுத்த மாதிரிபடி நாங்கள் செய்கிறதான பொழுது நீர் எங்களை வழி நடத்துகிறீர் ஆண்டவரே. மோசே அப்படியே செய்தார். அந்த பிரசனத்தை அவரும் ஜனங்களும் உணர்ந்தார்கள் ஆண்டவரே. நாங்களும் அப்படிப்பட்ட அந்த பிரசன்னத்தை உணரத்தக்கதான உணர்வை தேவன் நீர் எங்களுக்கு தருவீராக. அதற்கு நாங்கள் அப்பா நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற மாதிரியின்படி செய்வதற்கு நாங்கள் கவனமாக அப்ப அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை நாங்கள் ஓட கர்த்தர் கிருபை செய்வீராக. நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற மாதிரியின்படி சகலவற்றையும் செய்வதற்கு கர்த்தாவே அப்படிப்பட்ட கிருபைகளை தகப்பன் தருவீராக. வார்த்தைகளை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல அப்பா, அதன்படி செய்து உம்முடைய பிரசன்னத்தை உணர, உம்முடைய மகிமையை உணர அப்பா, அதன் மூலமா உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.